என் அன்புக்குரிய மக்களை வணக்கம். இன்று பஞ்சபக்ஷி ரீதியாக உங்களுடைய நட்சத்திர பட்சி என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. உங்களுடைய நட்சத்திர பட்சி மகம், பூரம் இரண்டும் ஆந்தையாகவும் உத்திரம் காகமாகவும் வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்க. அடுத்து உங்களுக்கு உங்களுடைய தேவைகளை உங்களுடைய தடைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு தெய்வம் விநாயகர் அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. உங்களுக்கு ஒரு ரகசியமான பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இயற்கையாகவே கடவுளுடைய அனுகிரகம் நிறையா இருக்கும். நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு பேர் இந்த சிம்ம ராசிக்காரங்க, சிம்ம லக்னத்துக்காரங்க தெய்வ வழிபாடு பண்ண மாட்டாங்க. ஒரு சிலர் தான் இந்த பூரம் உத்திரத்தில் பிறந்திருக்காங்க இல்லைங்களா, உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்திருக்காங்க இல்லைங்களா, அவங்க தெய்வமே கதின்னு கிடப்பாங்க. அதே மாதிரி பூரம் நான்காம் பாதத்துக்காரங்களும் தெய்வமே கதி அப்படின்னு இருப்பாங்க. மற்றபடி இந்த தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது வந்து அதிகமாக சிம்மராசிக்காரங்க சிம்ம லக்னக்காரங்க பண்ண மாட்டாங்க. இந்த சிம்ம ராசிக்காரங்க சிம்ம லக்னக்காரங்களாவே ரொம்ப வித்தியாசமாக இருப்பாங்க. இவங்களை நம்பலாமா நம்பக்கூடாதா அப்படிங்கிற எண்ணம் இவங்க கூட பழகிறவங்களுக்கு வந்துடும். இவங்களுக்கு ஒரு இரக்க குணம் உண்டு, எல்லாம் செஞ்சிருவாங்க. கடைசியில் அந்த விஷயத்தையே ஏட்டிக்கு பூட்டியே செஞ்சு விட்ருவாங்க. இந்த ரெண்டும் கட்டத்தனமான்னு சொல்கிறாங்க இல்லையா, அது இந்த ராசிக்காரங்க ஏதோ ஒரு விஷயத்தில் பண்ணி விட்டுருவாங்க. காரணம் என்னென்னா, அப்போ தானே அவங்க பிறந்த பிறப்புக்கான கர்ம வினையை இவங்க சம்பாதிக்க முடியும். இவங்க என்னதான் தெய்வ வழிபாடு பண்ணினாலும் இவங்களுடைய பிறப்பு என்பது தெய்வத்துடைய அனுகிரகத்தால் நடந்திருக்கு. இந்த சிம்ம ராசிக்காரங்க பிறந்ததே பார்த்திங்கன்னா, இவங்களுக்கு முன்னாடி அவங்க தாய்க்கு ஒன்று ஒன்று கரு களைஞ்சிருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நிச்சயம் இவங்க அந்த வீட்டில் இரண்டாவது குழந்தையாக இருப்பாங்க. ஒரு தாய் தந்தையருக்கு சிம்மராசி சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்க இரண்டாவது குழந்தையாக தான் இருக்கணுமே தவிர முதல் குழந்தையாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அப்படியே அதில் சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் உங்களுடைய தாயை நீங்கள் கேட்டு பாருங்கள். இப்படிப்பட்ட ஒரு தெய்வம் கடாட்சமான இந்த சிம்மராசி சிம்மலக்கணக்காரர்களுடைய வாய் வார்த்தை என்பது சில நேரங்களில் பலருக்கு மன உளைச்சல்களை ஏற்படுத்திடும். இதனால உங்களை பார்க்கும்போது நல்லா பேசுவாங்க, பார்த்துட்டு அந்த பக்கம் போனதுக்கப்புறம் உங்களை திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. இப்படி உங்களுடைய தேவைகளை நீங்களே பூர்த்தி, உங்களுக்கு வந்து இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேங்க. இந்த வேலை செய்கிற இடத்துல, தொழில் ரீதியான ஒரு இடத்துல உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். யாராவது ஒருத்தர் தொல்லை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அப் அதை வந்து நீங்கள் விரும்பி ஏற்றுக்கிறீங்களா விரும்பாமல் ஏற்றுக்கிறீங்களான்னு தெரியல. ஆனால் அதை கண்டுக்காமல் அங்கே பிரச்சனை இருக்கிற இடத்துலையே உட்காந்துருப்பீங்க.
அது ஏன் அந்த அங்கே ஒரு பிரச்சனை இருக்குது, அங்கே நம்ம அதை விட்டு வெளியில் வரலான்னா கண்டிப்பாக உங்களால் வர முடியும். அங்கேயே இருந்து நீங்கள் மறைமுகமாக ஜெயிச்சு காட்டுவீங்க. உங்களுக்கு நீங்களே பிரச்சனைக்கு உண்டாக்கிட்டு அந்த பிரச்சனையை கண்டுக்காமல் அதே இடத்துல இருந்து ஜெயிக்கணுங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு வரும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.